எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் construction ஃபீல்டில் கம்பி கட்டுற தொழிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த civil construction ஃபீல்டில் நீங்கள் இந்த தொழிலை செய்ய விரும்பப்பட்டால் கண்டிப்பாக எடுத்து செய்யலாம். லாபகரமான தொழில். கம்பி கட்டும் தொழில் கான்ட்ராக்ட் பேஸில் எடுத்து செய்ய விரும்பினா உங்களுக்கு கொஞ்சம் கம்பி கட்டும் வேலை தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லைனா கம்பி கட்டும் வேலை தெரிஞ்ச ஒரு நபர் தொழில் ரீதியாக உங்கள் கூட இருக்கணும். வீடு கட்டும்போது கம்பி கட்டுற வேலைக்கு ப்ளூ பிரிண்ட் இருக்கும். அதை பார்த்து தான் நீங்கள் வேலையை ஆரம்பிக்கணும். சின்ன வீடுகளாக இருந்தால் பேஸ்மெண்ட்டில் இருந்து முக்காலுக்கு முக்கால் அளவு பில்லர் போடுவாங்க. அதுவே பெரிய வீடுகள், அப்பார்ட்மெண்ட், அடுக்குமாடி வீடுகள் கட்டும்போது முக்காலுக்கு ஒன்றரை அளவு போடுவாங்க பில்லர். இல்லைனா அதை விட அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு அடுக்குமாடிகள் உயருதோ அந்த அளவுக்கு பில்லர் சைஸும் வந்துட்டு உயர்ந்துட்டே போகும். பேஸ்மெண்ட்டில் பிளிந்த் பீம் வரும், அடுத்து ஜன்னல் மட்டத்தில் லிண்டில் ஸ்லாப் வரும், அடுத்து ரூஃப் பீம் வரும். இதெல்லாம் எந்த அளவுகள் இருக்குது அப்படின்னு பார்த்து சரியான அளவுகளில் கம்பிகளை கட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு செய்ய ஆரம்பிக்கணும். பில்லர், பீம் இது போன்ற கம்பிகளை கட் பண்ணும்போது அதிக ஜாயிண்ட் வராமல் பார்த்துக்கணும். அடுத்து ரிங்கு பற்றி பார்க்கலாம். லிண்டில் ரிங் இருக்குது, முக்காலுக்கு முக்கால் ரிங் இருக்குது, முக்காலுக்கு ஒன்றரை ரிங் இருக்குது. ரிங்குகள் செய்கிறதுக்கு சரியான அளவுகளில் கம்பிகளை கட் பண்ணி சரியான கம்பிகளை, அதாவது எந்த எம்எம் கம்பிகளை யூஸ் பண்ணி ரிங்குகளை செய்யணும், 6 mm 8 mm எதை பயன்படுத்துகிறோமோ அதை பயன்படுத்தி ரிங்குகள் செய்யணும். அதே போல் முக்கியமாக ரிங்குகள் செய்ய நம்ம கற்றுக்கணும். அதே போல் ரெடிமேடு ரிங்குகளும் மார்க்கெட்டில் இருக்குது. நம்ம மார்க்கெட்டில் வாங்குறத விட நம்மளே வந்து வளர்ச்சி நம்மளே யூஸ் பண்ணிட்டா கொஞ்சம் செலவுகள் குறையும். பில்லரில், பீமில் நீங்கள் வந்து ரிங்குகளை யூஸ் பண்ணும்போது ரிங்குகளோட ஜாயிண்ட்டை வந்துட்டு ரிங்குகளுக்கிடையே ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி சரியான அளவுகளில் ரிங்கு பைண்ட் பண்ண கற்றுக்கணும். பில்லர் போடுறீங்க, பீம் போடுறீங்க, எந்த அளவுள்ள பீம்களுக்கு எந்த அளவுள்ள பில்லர்களுக்கு எந்த வகையான ராடை நீங்கள் யூஸ் பண்ணணும், அதாவது 10 mm 12 mm 16 mm யூஸ் பண்ணணுமா, இல்லை இதுங்களில் வந்துட்டு கலந்து யூஸ் பண்ணணுமா, நீங்கள் அதை வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். அடுத்து ரூஃப் லெவலில் கம்பி கட்டுற வேலையை பார்க்கலாம். அந்த இடத்துல நீங்கள் வந்து one way slab, two way ஸ்லாப்னு ஒன்று சொல்லுவாங்க. இன்ஜினியர்ஸ் கேட்டால் தெரியும். அதே போல் அனுபவம் உள்ள தொழில் அனுபவம் உள்ள நபர்களை கேட்டால் தெரியும். எந்த இடத்துல one way slab, எந்த இடத்துல two way slab நீங்கள் போடணும் அதை தெரிஞ்சு வச்சுருக்கணும். மேலே ரூஃபில் பார்த்தீங்கன்னா கிராங்க் பெண்ட் எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிராங்க் பெண்ட் பண்ண நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த தொழிலுக்கு வந்த பிறகு நீங்கள் வந்து TMT rod வாங்கிட்டு வருவீங்க இல்லையா கடையிலேருந்து, அந்த இடத்துல பண்டல் பண்டலாக கம்பிகளை கொடுப்பாங்க. 8 mm bundle, 10 mm bundle, 12 mm பண்டல்னு இது போல் பண்டல் ரீதியாக கொடுப்பாங்க. இப்போ வந்து 8 mm பண்டலில் 10 நம்பர்ஸ் இருக்கும், 10 mm பண்டலில் வந்து 7 நம்பர்ஸ் இருக்கும். இது போல் எந்த mm உள்ள ராடுகள் உங்களுக்கு பண்டல் கொடுத்தாலும் இதில் இத்தனை நம்பர்ஸ் ராடு இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். அதே போல் நீங்கள் TMT ராடோட பண்டில் எடுப்பீங்கல்ல, அந்த ஒரு பண்டிலோட வெயிட் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 60 கிலோக்குள்ளே தாங்க இருக்கும் தோராயமாக. அதே போல் வீட்டுக்கு கம்பி மதிப்பீடு செய்கிறதுக்கு நீங்கள் கற்றுக்கணுங்க. அதாவது எத்தனை பில்லர் வருது, எத்தனை பீம் வருது, மேலே ஸ்லாப் எத்தனை வருது, இதெல்லாம் மொத்தமே நீங்கள் கால்குலேஷன் செஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி எந்தெந்த எம்எம்மில் வந்துட்டு எத்தனை ராடு வருது நீங்கள் கால்குலேஷன் பண்ணிவிட்டு அதே போல் எத்தனை பண்டில் வரும்ன்றதை நீங்கள் மதிப்பீடு செஞ்சு கொடுக்கணும். புதுசாக வீடு கட்டுறவங்க இந்த வீட்டுக்கு எத்தனை கிலோ கம்பி தேவைப்படும், மார்க்கெட்டில் கம்பி கிலோ ரேட் என்ன, இதை தாங்க கேட்பாங்க. இன்றைய மார்க்கெட்டில் TMT rod brand நிறைய இருக்குங்க. பிராண்டுக்கு பிராண்டு ரேட்டு வித்தியாசப்படும், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்ல பிராண்டாக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறீங்கன்னா கம்பியோட கிலோ ரேட் கொஞ்சம் கூடுதலாக தாங்க இருக்கும். இல்லைனா கொஞ்சம் தரத்தில் கம்மியாக இருக்கிற பிராண்டை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா கிலோ அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. அதாவது ராடு அதிகமாக வாய்ப்பு உண்டு. அதனால் எந்த பிராண்டு எந்தெந்த எம்எம்மில் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லி கொடுக்குறது ரொம்பவே நல்லது. ஒரு 10க்கு 10 ரூம் போடணுங்க, அதுக்கு கம்பி செலவுகள் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு மதிப்பீடு செஞ்சு அவங்களுக்கு சொல்ல தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் திறமையாக வளர்த்துக்கணும். கட்டப்பட்ட கம்பிக்கும் centering ஷீட்டுக்கும் நடுவில் பிளாக்ஸ் அங்கங்கே வைப்பாங்க. ரூஃப் concrete போட்ட பிறகு கம்பிகள் வெளியே தெரியாமல் இருக்கும். புதுசாக வீடு கட்டுறவங்க இந்த வீடியோவை பார்க்கும்போது, ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா கம்பி கட்டுற வேலையில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுப்பாங்க. இதையே நான் ஒரு தொழிலை எடுத்து செய்ய போகிறேன், கான்ட்ராக்ட் பேஸில் செய்ய போகிறேன் அப்படின்னா உங்ககிட்ட இந்த விஷயங்கள்லாம் இருக்கணும். முதல்ல உங்களுக்கு டூல்ஸ் இருக்கணும், ராடு கட்டிங் மிஷின் இருக்கணும், அளவு டேப் இருக்கணும், கம்பி கட்டுற ஊக்கு இருக்கணுங்க, கிராங்க் அடிக்கிற ராடு இருக்கணும். எத்தனை வகையான எம்எம் கம்பிகள் இருந்தாலும் அந்த கம்பிகளை பெண்ட் எடுக்கிற ராடு இருக்கணும். 6 mm 8 mm கம்பிகளை வளைச்சி ரிங்கு செய்ய அதுக்கு ஏற்றாற் போல் உங்களுக்கு ரிங்கு செய்கிற ராடு இருக்கணும். முக்கியமாக சரியான நேரத்தில் வந்து வேலை செய்ய உங்ககிட்ட தகுதியான ஆட்கள் இருக்கணும். இன்ஜினியர், மேஸ்திரி இது போல் கட்டிட சம்பந்தமான வேலையாட்களை வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இதை எல்லாத்தையும் விட முக்கியமாக business கார்டு உங்ககிட்ட இருக்கணும், உங்களை விளம்பரப்படுத்திக்க. இந்த கம்பி கட்டும் தொழிலுக்கு ஒரு சதுரத்துக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 700 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. நான் இந்த பதிவு போடும்போது 700 ரூபாய் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அதே போல் பீமு, லிண்டில் அதெல்லாம் வரும் இல்லையா, ஒரு வேளை அதெல்லாம் வந்துச்சுன்னா அதுக்கு வந்து எப்படி சார்ஜ் பண்ணுவாங்கன்னா ரன்னிங் ஃபீட்டில் சார்ஜ் பண்ணுவாங்க. அவங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்காங்கன்னா ரன்னிங் ஃபீட்டில் ஒரு ஃபீட்டுக்கு 20 ரூபாய் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இது போல் இன்னொன்று சொல்ல போகிறோம் பாருங்கள், முதலீடே இல்லாத தொழிலுங்க, திறமையை மட்டும் வச்சுட்டு இருந்தால் போதும். இந்த பதிவில் நான் சொல்கிறது எல்லாமே பொதுவான கருத்துக்கள் தான். ஆல்ரெடி இந்த தொழில் எடுத்து செய்கிறவங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியும். நான் வந்து பொதுவான கருத்துக்கள் தான் சொல்லியிருக்கிறேன், தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்க. இந்த பதிவை பார்த்துட்டு யாராவது நான் இந்த தொழில் எடுத்து செய்ய போகிறோம் அப்படின்னு நினச்சா உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறது நான் தான் முதல் ஆளாக இருக்கும். தொழில் திறமையை நல்லா வளர்த்துக்கோங்க. கான்ட்ராக்ட் பேஸில் தொழில் எடுத்து செஞ்சு நல்ல லாபத்தை ஈட்டுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வணக்கம்.